Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, நம்ம கவர்மெண்ட் ஆர்டர் வந்து ஜிஓ வந்து சில விஷயத்துக்கு பாஸ் ஆக போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று நாற்பது சதவீத இடஒதுக்கீடு, இன்னொன்று வந்து வயது வரம்பில் தளர்வு. ஸோ இந்த இரண்டு கொடுக்குற பட்சத்தில் இது யாருக்கு லாபமாக அமையும், யாருக்கு நஷ்டமாக அமைய போகுது, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு நான் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கேன் சார். நான் இல்லை சார், நான் டிஎன்யூஎஸ்ஆர்பி எக்ஸாம்ஸ், அதாவது வரக்கூடிய எஸ்ஐ அல்லது பிசி எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கேன். ஸோ எந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து எனக்கு எது லாபமாக இருக்கும், எனக்கு இது லாபமா, எனக்கு இது நஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது, ஸோ இந்த இரண்டு விஷயங்கள் யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம், இந்த ரெண்டுத்துக்குமே ஜிஓ பாஸ் ஆகிறதுக்கான மேக்ஸிமம் சான்சஸ் இருக்கு. அதுலயும் முக்கியமா இந்த வயது வரம்பில் தளர்வு, இதை தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வருவதற்கான வாய்ப்புகள் மேக்ஸிமம் இருக்கு. ஸோ நாற்பது சதவீத இடஒதுக்கீடு பெண்களுக்கு, ஓகேங்களா? பெண்களுக்கு நாற்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க சார், ஐயோ போச்சே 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 அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா, ஸோ அது யாருக்கு இந்த ரெண்டு பேர்ல பாதகம், யாருக்கு சாதகம், ஓகேவா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வயது வரம்பில் தளர்வு என்பது டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம், TNUSRB மாணவர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாமுக்கான டேட் வந்து நிறைய பேர் இந்த கொரோனா சுச்சுவேஷன்ல நோட்டிஃபிகேஷன் வரலையே, கொரோனா இல்லைன்னா கண்டிப்பாக நமக்கு கண்டினியூஸாக ரெகுலராக நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த முகமை ஆணையர், அதாவது வந்து சட்டசபையில வந்து மாண்புமிகு அமைச்சர் இதை அறிவிக்கும் போது என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முகமை தேர்வு துறைகளால் அறிவிக்கப்படும் அனைத்து தேர்வுகளுக்குமே நாங்கள் ரிலாக்ஸேஷன் தரோம், because இந்த கொரோனா சுச்சுவேஷனை நாங்கள் கருத்தில் கொண்டுன்னு சொல்லிட்டு எந்தெந்த தேர்வு துறைகள்லாம் தன்னுடைய தேர்வுகளை கண்டக்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு கிளிப்பிங் கூட பார்த்துருப்பீங்க நிறைய பேர் நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல. டிஎன்யூஎஸ்ஆர்பினுடைய போர்டு மெம்பர், அதாவது சேர்மன் பர்சன்ஸ் அவங்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக ஏஜ் ரிலாக்ஸேஷன்ன்றது இந்த அறிவிக்கை வெளியான மறுநாளிலிருந்தே அது செல்லுபடியாகும். அதாவது நோட்டிஃபிகேஷன் இப்போ வந்தோன்னு யாரும் தயவு செஞ்சு வேண்டிக்காதீங்க. இந்த அறிவிப்பு வெளியானோடனே நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நமக்கு வயது வரம்புல தளர்வு கிடைக்கும், ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த அறிவிப்பு கூடிய சீக்கிரம் வந்துடப்படு. அதுக்கப்புறமா நமக்கு வயது வரம்புல என்ன ஆக போகுது, தளர்வு கிடைக்கும். அதுக்கு அடுத்து நாளை நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் நமக்கு வயது வரம்புல தளர்வுகள் கண்டிப்பாக உண்டு. அந்த வயது வரம்புல வந்து டிஎன்பிஎஸ்சி மாணவர்களும் எதிர்பார்த்திருந்தது தான், TNUSRB மாணவர்களும் எதிர்பார்த்திருந்தது தான். அதனால கண்டிப்பாக வயது வரம்பில் தளர்வுகள் இரண்டு பேருக்கும் வந்தால் ரொம்ப சான்ஸ் ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாருமே மேற்கொண்டு நல்லா ப்ரிப்பேர் ஆவீங்க. ஸோ இப்போத்துலேருந்தே ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிருங்க உங்களுடைய எக்ஸாமுக்கு. ஏன்னா நமக்கு ஏஜும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? சரி, பெண்களுக்கான நாற்பது சதவீத இடஒதுக்கீடு இது பாஸ் ஆச்சுன்னா யாருக்கு நஷ்டம் யாருக்கு லாபம்? கண்டிப்பா டிஎன்யூஎஸ்ஆர்பி ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட போவது இல்லை. அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்கு மட்டும்தான் அதில் சில நஷ்டங்கள் இருக்க போகுது, ஓகேங்களா? நாற்பது சதவீத இடஒதுக்கீடு பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டது என்றால் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்கள அந்த டோட்டல் வேகன்சியில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கேர்ள்ஸ் அடிச்சுட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வேகன்சிலையும் கேர்ள்ஸ் வந்து போட்டிக்கு வருவாங்க. அதாவது பத்தில் ஏழு முதல் ஆறு பெண்கள் வந்து போஸ்டிங் வாங்கிடுவாங்க, ஓகேங்களா? அப்போ டிஎன்பிஎஸ்சி தான் அது பொதுவான வேகன்சியை அறிவிச்சிருக்கு. அதுல தான் வந்து பெண்கள் தங்களுடைய இடங்கள் கால் தடங்களை அதிகமாக ப பதிப்பார்கள். டிஎன்பிஎஸ்சி போறவங்களுக்கு தான் அது கொஞ்சம் கஷ்டம்.
இந்த இது வந்து அஃபெக்ட் பண்ண போது டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தான். டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு அது அஃபெக்ட் ஆகும், ஆனால் ஒரே சின்ன மைனஸில் தான் ஆகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிஎன்யூஎஸ்ஆர்பி நீ ப்ரிப்பேர் பண்ணிருக்கன்னா வேகன்சியே உனக்கு பாய்ஸ் இத்தனை பேர் வேணும், கேர்ள்ஸ் இத்தனை பேர் வேணும்னு கேட்பாங்க. அப்போ டோட்டலாக அந்த டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சியில் நாற்பது சதவீதம் தான் பெண்களுக்கு போதே தவிர ஆண்களுக்கு அங்கே தனியாக வேகன்சி உருவாக்கப்பட்டு விட்டது. அது ஆண்களுக்கானது தான், ஆண்கள் மட்டும்தான் அதில் பயணிக்க முடியும், ஆண்கள் மட்டும்தான் அதுக்கு போக முடியும். அதனால வந்து அந்த வேகன்சியை பெண்கள் எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அதே மாதிரி பெண்களுக்கான வேகன்சி நாற்பது சதவீதம் போனால் கூட வேகன்சியை வந்து அவங்க கம்மி பண்ணுவாங்க. கம்மி பண்ணுவாங்கன்னா that means பெண்கள் அதிக அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதே இல்லை. நம்மளுடைய எக்ஸாம்ஸை பொறுத்தவரையும் வராங்க, ஓரளவுக்கு வந்து ரிட்டன் கிளியர் பண்ணிட்டு ஃபிசிக்கல் வந்தாலே பாஸ்ன்ற நிலைமையில தான் இருக்காங்க. வராங்க, அவங்களும் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு தான் உள்ளே வராங்க. ஸோ பெண்கள் வந்து நம்ம தமிழகத்தை சேர்ந்த பெண்கள் அதில் ஆர்வம் அதிகம் காட்டாததுனால அந்த வேகன்சி நிறைய பேக்லாக் வேகன்சியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நாற்பது சதவீத இடஒதுக்கீடு டிஎன்பிஎஸ்சி டிஎன்யூஎஸ்ஆர்பி மாணவர்களை பாதிக்குமா? கண்டிப்பாக பாதிக்காது. ஏன்னா பாய்ஸ்க்கான வேகன்சியை தனியாகவே அவங்க டிக்ளேர் பண்ணிடுறாங்க. அப்போ பாய்ஸ் நீங்கள் உங்கள் வேகன்சிக்கு தான் போராடுறீங்க, அதனால நீங்கள் அதை பற்றி வரி பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. அதை பற்றி கவலைப்பட வேண்டியவங்க வேற ஒருத்தவங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நமக்கு பல்காக வேகன்சி வரப்போகுது, பதினாறாயிரத்து சில்லற வேகன்சி உச்ச நீ உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுங்க, அந்த வேகன்சி எல்லாம் ஃபில் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம அந்த வேகன்சியை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம கவர்மெண்ட் ரெடியாக இருக்கு இப்போ. ஸோ அந்த பதினாறாயிரத்து சில்லற வேகன்சிக்கு நான் வந்து போட்டி போட ரெடியாக இருக்குன்னா படிக்க ஆரம்பிச்சுடு. எதுக்கு டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு? காலம் கடந்து கனியாகும்னா ஒன்றாக போகிறதில்ல. நம்ம படித்தா மட்டும்தான் நமக்கு வேலை. அது நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. இப்போத்துலேருந்து உன் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணு. என்னென்ன சின்ன சின்ன வீடியோஸ் போடுறாங்களோ அதுலேருந்து எதனா பாயிண்ட் நம்ம எடுத்துக்க முடியுமா, நோட்ஸ் எடுத்து வை, படி, சேகரித்து வச்சு அந்த மாதிரி படிங்க. ஓகேங்களா? ஸோ SSC GD அது வந்து நான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். இது இந்த வீடியோலேயே ஷார்ட்டில் சொல்லிட்டு போயிடுறேன். அவங்களுக்கு வந்து முக்கியமாக வந்து ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னால் திங்கக்கிழமைலேருந்து வந்துடும். ஸோ பிசி மாணவர்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் டாபிக் வைஸ் டெஸ்ட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அதுக்கு நிறைய வேலை போயிட்டு இருக்கு. ஸோ அது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். நாங்கள் அது முடிச்சிட்டோன்னே நாங்கள் ஒரு பக்கா ஷெடியூலோட வந்து உங்களை மீட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இப்போத்துலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டன்றதெல்லாம் சொல்லிட்டேன். இதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு படிங்க. ஓகேங்களா? ஸோ எதையும் நினச்சி வரி பண்ணிக்காமல் படிக்க ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Thank you.